நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் தமிழா. மாதராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மகாபாரதத்துல அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பெண்கள் வந்து முன்னேறக்கூடாது, ஆண்மகளுக்கு அடிமையா தான் பெண்கள் இருக்குன்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கேட்டகரிலாம் இருக்கிறது இருந்துட்டு போட்டோம். மகாபாரதத்துல வந்து திரௌபதி அவர்களை எதிர்த்து நூறு கௌரவர்கள் வந்து திரௌபதி வாழக்கூடாது, நல்லா சந்தோஷமா இருந்துடக்கூடாதுன்னு சதி செஞ்சு அந்த பெண்மணியை வந்து அழிக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் பண்ணுவாங்க. அந்த மாதிரிதான் நூறு கிராம் எடை வந்து கம்மியா அதிகமா இருந்ததால வினேஷ் போகட் அவர்கள் இன்று தகுதி நீக்கம் செய்யப்பட்டுறார்கள். இதை வந்து உண்மையாலுமே இதுல வந்து ஒரு பெரிய அரசியல் இருக்கு. உண்மையாலுமே அந்த பெண்மணி அவர்களுக்கு நாங்க சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க நூறு எப்படி நூறு கிராம் வந்து அதிகமாயிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களை தகுதி நீக்கம் பண்ணாங்க பத்தியா, அங்க மட்டும்தான் நீங்க ஒலிம்பிக்ல மட்டும்தான் நீங்க தகுதி நீக்கம் பண்ணிருக்கீங்க. ஆனால் இங்க நூத்தி நாற்பது கோடி மக்களின் மனதை வென்று இந்திய மக்களின் மனதில் எப்பயுமே நீங்க ஜெயிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. எப்பயுமே எங்களது வெற்றி வீராங்கனை நீங்க தான். இந்த நிகழ்ச்சியை இந்த இதை பேசுறதுக்கு முன்னால இந்த வினேஷ் போகட் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும். இந்த வினேஷ் போகட் வந்து இல்ல என்ன சொல்றது, ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து இந்தியாவிலே இந்தியாவிலே மொத மொத இவ்வளவு ஒரு தைரியமா போயிட்டு ஆசியா விளையாட்டு போட்டிகளையும் சரி ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளையும் சரி ஒரு குத்துச்சண்டை வீரராக, இவங்க பெரிய குத்துச்சண்டை வீரராக பயங்கரமா இருந்தாங்க. இவங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல வந்து ஒரு பாஜக எம்பி வந்து என்ன சொல்றது, இந்த மல்யுத்த இதுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருப்பாங்க பாத்தியா, அந்த தலைவரால வந்து பாலியல் வழக்குல வந்து பாதிக்கப்பட்டு பெரிய போராட்டம்லாம் ஜந்தர் மந்தர் டெல்லியில போராட்டம் பண்ணி இந்த மல்யுத்த வீராங்கனை இவங்கள இந்த நம்ம கொடுத்த அந்த இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அவார்டு மெடல் இது எல்லாத்தையும் போயிட்டு கங்கை நதியில தூக்கி போறதுக்காக போனாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாஜக எம்பியால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் ஓப்பனா பேசி அரசியல் களத்திலேயே மோடியையே கதற விட்டவங்க தான் இவங்க. ஒருவேளை நேத்தி வரைக்கும் நம்ம எல்லாமே நினைச்சிருந்தோம் இந்தியா தங்க பதக்கம் சத்தியமா வெல்ல போது, வினேஷ் போகட் அவர்கள் உண்மையிலுமே ஜெயிச்சு கொடுத்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு நம்பிக்கை இருந்துச்சு மக்கள் எல்லாம் நம்பினாங்க. ஏன்னு கேட்டா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இருந்து. ஆனால் கேடுகட்ட அரசியல், எப்படி கேடுகட்ட அரசியல் இந்த உள்ள இந்த ஒலிம்பிக்ல வந்து இந்த ஏழை மக்கள் எப்படி அந்த பெண்மணியோடைய கனவு மட்டும் இல்ல, நான் தங்கம் இந்தியா தங்கம் வெல்லனாலும் பரவாயில்ல, ஆனால் ஒருபோதும் மோடி மீடியா எப்படி மோடி மீடியா விழுந்துடக்கூடாது, மோடியோட பேரு வந்து கெட்டு போயிடக்கூடாதுன்ற இந்த இதால இந்த ஒலிம்பிக் செயலாளர் இருக்காங்க பாத்தீங்களா, யாரு நம்ம அம்பானி, நீட்டா அம்பானி இருக்காங்க பாத்தியா, இவ்வளோ பேர் இருந்தும் இந்த பெண்மணியை இன்று தவிக்க விட்டது வெறி. அந்த ஒரு பெண்மணி மட்டும் தவிக்கல, இந்தியாவில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேரும் தவிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து பிஜேபி அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. உண்மையாலுமே அவ்வளோ மனசு கஷ்டமாகுது, வயிறு வாயெல்லாம் எரியுது. இந்த ஒரு அரசியல், இந்த ஒரு அரசியல் அவங்க அந்த அரசியல்வாதிங்க நினைச்சா என்ன வேணா பண்ணலான்றதுக்கு இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. இவங்க எவ்வளோ போராட்டம் ஜந்தர் மந்தர்ல பண்ணாங்களோ, மோடிக்கு எதிராக எந்த அளவுக்கு பேசுறாங்களோ, இவங்க எங்க ஜெயிச்சிடக்கூடாதோ, இந்தியா ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, இந்த பெண்மணிகள் ஜெயிச்சு அவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லிடக்கூடாது என்ற ஒரு காரணத்தாலேயே சரி இந்த பெண்மணியை வந்து ஜெயிக்க விடலை. நல்லா யோசித்து பாருங்க, நூத்தி நாற்பது கோடி மக்கள், பிரைம் மினிஸ்டரு, நம்மளுக்குன்னு ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், இவங்கெல்லாம் இருக்கும் போது அந்த பெண்மணி இங்க அழுதுகிட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்காங்க. எது அமெரிக்கால ஒரு ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டா உண்மையாலுமே பிஜேபி அரசாங்கம் தான், உண்மையாலுமே மோடி மீடியா தான். அந்த பெண் அவ்வளோ கஷ்டப்பட்டு போராட்டம் போராடி போராடி இந்த அளவுக்கு முன்னேறி, ஆனா கடைசியில யோசித்து பாருங்க, ஜப்பான்ல வந்து அஞ்சு வருஷமா ஐம்பத்தி ரெண்டு தடவை இந்த உலக சாம்பியன்ஷிப், எப்படி இந்த உலகத்திலேயே அவங்களை யாராலையும் வெல்ல முடியாது ஒரு ஜப்பான் வீராங்கனை, அவங்கள வெற்றி அவங்கள போயிட்டு ஜெயிச்சுட்டு அரையிறுதி சுற்றுக்கு போயிட்டு அங்க ஒரு ஆளை, யாரு அமெரிக்காவுடைய பெண்மணி, அவங்களை யாராலையும் இது வரைக்கும் தோத்ததில்லை, அவங்களையும் வெற்றி பெற்றுட்டு தங்க நமக்கு தான், இவங்க ஜெயிச்சிருவாங்கன்ற நூறு சதவீத நம்பிக்கையில இந்தியா கனவு கண்டுட்டு இருக்கும் போது காலையில ஒரு செய்தி வருது, நூறு கிராம் எடை கம்மியாக இருந்ததால் வினேஷ் போகட் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார் என்று. எவ்வளோ ஒரு கேவலமான இது பாருங்களேன். ம் நூறு கிராம், அந்த நூறு கிராம் அதாவது வந்து நேற்று நைட்டே இது தெரிஞ்சிருச்சு. அவங்க இந்த ரெண்டு கிலோவா மத்தலப் ரெண்டு கிலோ வந்து அதிகமாக இருக்காங்க, இதை கம்மி பண்ண சொல்லிட்டு அந்த அளவுக்கு நைட்டு ஃபுல்லாக அவங்க தூங்கலை, தன்னுடைய முடியை கட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடலில் இருந்த ரத்தத்தை வந்து வெளியேற்றிருக்காங்க. ம் அந்த விளையாட்டில் நம்ம ஜெயிக்கிறோம், இந்த இந்தியாவுக்காக ஒரு தங்கப்பதக்கம் வென்று கொடுக்கணுன்ற ஒரு நியாயத்தோடு அந்த பெண்மணி அவர்கள் தன் ரத்தத்தை தியாகம் பண்ணி தன்னுடைய முடியை இது பண்ணி இது எல்லாம் பண்ணி நைட்டெல்லாம் தூங்காம இவ்வளோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணி அந்த உடம்பை குறைச்சி போகும்போது தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள். இங்க எல்லாம் சொல்றதுன்னா ஒலிம்பிக்குடைய ரூல்ஸ் எல்லாம் சொல்றது என்னன்னா, அந்த நூறு கிராம் மட்டும்தான் எடை. யோசித்து பாருங்களேன், இந்த முடி, ஆனா அந்த நூறு கிராம் குறைக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் டைம் தருவாங்களாம், அது கூட இந்த பெண்மணிக்கு தரலையாம். ஆனால் அந்த ஒலிம்பிக்கின் செயலாளர் யார் தெரியுமா? நீட்டா அம்பானி அவர்கள். அவங்க இருக்கிறாங்க, நீட்டா அம்பானி இருக்காங்க, நம் நாட்டுல இத்தனை பெரிய பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்காங்க, இவங்கெல்லாம் யாருமே சரி அந்த பெண்மணி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. எங்க அந்த பெண்மணி ஜெயிச்சுட்டா பிஜேபிக்கு வந்து கெட்ட பேர் வந்துருமேன்ற எண்ணத்துல அந்த பெண்மணிக்கு ஆதரவாக யாருமே இல்லை. இது ஏதோ அந்த மகாபாரதத்துல சேலையை உருவான் துச்சாதனை வந்து சேலையை உருவின உடனே கிருஷ்ண பரமாத்மா வந்து ஆஹா இந்த சேலையை உருவி அவன் டயர்டாயிடணும், யாரு உருவுருவன் டயர்டாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்களா, அந்த மாதிரி வந்து ஒரே ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்க எல்லாத்தையும் வென்றுட்டீங்க, நீங்க வென்றுட்டு தான் வருவீங்க, அப்படி இதுக்கெல்லாம் எதுவும் மனம் நொந்துர வேணாம்னு சொல்லிட்டு இந்த கடமைக்காக, எப்படி எவனாவது இந்த அரசியல் பண்ணுல அந்த கடமைக்காக ஒரே ஒரு ட்விட்டு மட்டும் போட்டு, இதுல வேற பாஜக காரங்க எந்த அளவுக்கு கீழ்த்தனமா நடந்துக்க கூடாதோ அதை விட கேவலமா சத்தியமா பாஜக காரங்க நடந்துட்டு இருக்காங்க. உண்மையுமே இவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் எப்பயுமே பண்ணவே கூடாது. ஒரு பெண்மணி இந்த நாட்டுக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தி தன் ஒரு பெண்களுக்கு அந்த முடியை இது பண்ணிட்டு உடம்ப வற்புறுத்தி இந்த விளையாட்டுல ஜெயிச்சு இந்தியாவுக்காக ஒரு தங்கம் கொடுக்கணும்னு நினைச்ச அந்த பெண்மணிக்கு கடைசியில என்ன நீங்க நிகழ்த்தீங்கன்னு யோசித்து பாருங்க. அப்புறம் கடைசியில இந்தியாவுக்கு தங்கம் கிடைக்கல, அது கிடைக்கல, இந்த விளையாட்டில் அரசியலை கொண்டு வந்து ஒரு கேடுகட்ட பாஜக எம்பி அவன் பண்ணதால அவன் பிள்ளைக்கு சீட்டு கொடுக்கணுன்றதால இந்த பிஜேபி கவர்மெண்ட் ஆனது என்னென்ன கேடுகட்டத்தனத்தை எல்லாம் செஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இவங்கெல்லாம் நினைச்சிருந்தா உண்மையிலுமே சொல்றேன், அந்த பெண்மணி இன்னைக்கு ஜெயிச்சு இந்தியாவுக்கு இவ்வளவு நேரம் ஒரு தங்க பதக்கம் கிடைச்சிருக்கும். ஆனா இந்த உலகத்திலே தோக்கடிக்க முடியாத ஜப்பான் வீராங்கனையை தோக்கடிச்சு அமெரிக்க வீராங்கனையை தோக்கடிச்சு அவங்களால இன்னைக்கு உண்மையிலுமே ஜெயிச்சிருக்க முடியாதா? திட்டமிட்டு சதி நடத்தி பிஜேபி வந்து இந்த அந்த வினேஷ் புக்கட் அவர்களை உண்மையிலுமே மனசு நொந்துமடி அந்த பெண்மணி எந்த அளவுக்கு அழுகுறாலோ அதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். நீங்க எந்த அளவுக்கு அதிகார திமிருல உட்காந்துட்டு எவ்வளவு பண்றீங்களே. இன்னைக்கு பங்களாதேஷ் எப்படி பத்தி எரியுதோ ஒரு நாள் அதே மாதிரிதான் இந்தியா பத்தி எரிய போது. நீங்க அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி தன்னுடைய அதிகார பலத்தை நம்ம வச்சு இந்த அதிகார பலத்தை வச்சு என்ன வேணா பண்ணலாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பாரு, உண்மையாலுமே இது நடக்கும். நீங்க வேணா பாருங்க, பங்களாதேஷ்ல இன்னைக்கு எப்படி நடக்குதோ அந்த மாதிரி பிஜேபி காரங்களை அடிச்சு ஓட ஓட போகுது ஒரு நாள் இங்க இருக்க மாணவர்கள். ஏன்னு கேட்டா நீங்க மக்களுக்கு எதிராகவும் மாணவர்களுக்கு எதிராகவும் விளையாட்டுக்கு எதிராகவும் எல்லாத்துக்குமே எதிராகவே இந்த அரசானது உண்மையுமே நடந்துட்டு இருக்கு. உண்மை கேவலமா இருக்கு. இதை விட சொல்லி புரிய வைக்கிறது உங்களுக்கு இதெல்லாம் விட்டுட்டு அரசியல் வேறு விளையாட்டு வேறு. உங்களுடைய நீங்க மோடியை பத்தியும் பாஜக பத்தியும் யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்கெல்லாம் குற்றவாளிகளாகவும் இந்தியாவுக்கு எதிரானவர்களாகவும் தேச துரோகியாகவும் அப்படியே அதை கட்டமைக்கிறாங்களாம் பாஜக காரங்க. அண்ணாமலை அண்ணன் அப்படியே ஒரு பேட்டி கொடுக்குறாரு, எப்படி ஏதோ தப்பே செய்யாத மாதிரியும் இங்க அப்படியே ஓப்பனா தெரியுது. இதுல வந்து மோடி அரசாங்கம் வந்து இவ்வளவு பெரிய வேலை பண்ணியிருக்கு, அந்த பெண்மணி அங்க போய் தகுதி நீக்கப்பட்டதுக்கு முற்று காரணமும் மோடி மீடியாவும் நீட்டா அம்பானி அவர்கள் தான் ஒரே ஓப்பனா தெரியுது, பிஜேபி கவர்மெண்ட் தான் தெரியுது. இதுல வேற இங்க வந்து நம்மளுக்காக பேசுற மாதிரி ஆறுதலா பேசுறாராம் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். இந்த கேடுகட்ட அரசியலை விட்டுட்டு குழந்தைகளை விளையாட விடுங்க. அதனுடைய விளையாட்டை அவங்க அந்த விளையாட்டை விளையாட்டா பாருங்க. அதை விட்டு அதுல அரசியல் பண்ணி நம்ம எகுத்து எவனா பேசினா அவன் முன்னேற வரக்கூடாதுன்னு தயவு செஞ்சு எண்ணாதீங்க. அவன் விமர்சனம் வைக்கிறானா அவ்வளவு அது உண்மையா பொய்யா அதை கண்டுபிடிங்க. அதை விட்டு புட்டு அவனை ஒடுக்குகிறதும் அந்த பெண்மணியை ஒடுக்கிடா அப்புறம் அங்க அங்க அடுத்து அந்த இடத்துக்கு வர போற பெண்மணிகளும் இவனுக்கு எப்படியா இருந்தாலும் இப்படிதான் பண்ணுவான்னு சொல்லிட்டு மனசு கெட்டு போயிடும். இந்தியாவுக்கு கெட்ட பேர் தான் வருமே தவிர நீங்க நினைச்சுக்கிட்ட மாதிரி இந்தியா வல்லரசாயிடலாம் நினைக்காதீங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.